ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ செய்ய போகிறது சிக்கன் லாலிபாப்பா. சிக்கனை எடுத்துக்கலாம், கட் பண்ணிக்கலாம். chickenwings வாங்கிக்கோங்க. கட் பண்ணிட்டு இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். கட் பண்ணிட்டதுக்கப்புறமா ஒரு குட்டி எலும்பு மட்டும் வரும், பெரிய எலும்பு மட்டும் வச்சுக்கோங்க. குட்டி எலும்பை தூக்கி போட்டுருங்க. லாலிபாப் சைஸ் ரெடி. ஓகேவா? இதை வந்து தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பண்ணுங்கள் பண்ணுங்கள். எல்லா விங்ஸும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், லாலிபாப் சைஸ் வந்துடுச்சு. பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? சோயா சாஸ் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். லெமன் புளிஞ்சிக்கலாம், போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். போட்டுக்கலாம். பெப்பர் போட்டுக்கலாம். சிக்கன் போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை கிலோ சிக்கனை போட்டு மூடியை போட்டுக்கணும். 1/4 கப்பு மைதா மாவு, 1/4 கப் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். நிறைய சில்லி பவுடர் போட்டுக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு முட்டை போட்டுக்கலாம். கலக்கிக்கலாம். தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம் கொஞ்சமாக. இந்த லெவலுக்கு வரணும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிக்கனை போட்டுக்கலாம். டிக் சிக்கனை மாவில் டிப் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் லாலிபாப் ரெடி. வாங்க சாப்பிட போகலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கப்பா.